வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். I am Prakash from TNPSC online academy. Today பார்த்தீங்கன்னா 2018 ஆண்டு நடத்தப்பட்ட மற்றுமொரு கேள்வித்தாளுக்கான விடைகள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டோட்டலாக 100 கொஸ்டின்ஸ் இருக்குது. இதில் முதல் 50 கேள்விக்கான விடைகள் வந்து இந்த பார்ட்டில் பார்க்கலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 2018 நடந்த மற்றும் ஒரு கேள்வித்தாளுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பார்ட் 1, பார்ட் 2 என்று இரண்டு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நண்பர்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு பயன்பெறுங்க. இந்த வீடியோவின் முதல் கேள்வி, ஆதிச்சநல்லூரில் கண்டெடுக்கப்பட்ட முதுமக்கள் தாழிகள் எந்த காலகட்டத்தை சார்ந்தவை? ஆதிச்சநல்லூரில் கண்டெடுக்கப்பட்ட முதுமக்கள் தாழிகள் எந்த காலகட்டத்தை சார்ந்தவை? விடை ஆப்ஷன் பி, கிமு 300 முதல் கிபி 300 வரை. இரண்டாவது கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டுள்ளனவற்றுள் பொருத்தமான இணையை தேர்வு செய்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, தினங்களை கொண்டாடுவதை விடுங்கள். இதை கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிக்கோ. இதுதான் வந்து சரியான இணை. மூன்றாவது கேள்வி, புதிய படவீழ்த்திகள் உருவாக இவருடைய கருத்துக்களே அடிப்படையாக அமைந்துள்ளன. விடை ஆப்ஷன் டி, பிரான்சிஸ் சென்சின்ஸ். மூன்றாவது கேள்விக்கான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, பிரான்சிஸ் சென்சின்ஸு. ஐந்தாவது கேள்வி, மன்னிக்கவும், நான்காவது கேள்வி, தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பாரதிதாசன் போற்றுவது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, தந்தை பெரியார். தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பாரதிதாசன் யாரை போற்றுகிறார்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, தந்தை பெரியார். பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுதிடத் தொடங்கினார்? Answer option B, Walt Whitman. Bharathiyar யாருடைய சாயலில் கவிதை எழுத தொடங்கினார்னா answer option B, Walt Whitman. ஆறாவது கேள்வி, நாமக்கல் கவிஞரின் படைப்புகளின் எண்ணிக்கையை பொறுத்துக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர்.
அவர் இயற்றிய படைப்புகளை எந்தெந்த நூல்களை எத்தனை எழுதியுள்ளார்னு கேட்டிருக்காங்க. இசை நாவல்கள் பார்த்திங்கன்னா 3 இயற்றியுள்ளார். புதினங்கள் பார்த்திங்கன்னா 5 இயற்றியுள்ளார். கவிதை தொகுப்புகள் பார்த்திங்கன்னா மொத்தம் 2. மொழிபெயர்ப்பு நூல்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 4 நூல்களை மொழிபெயர்த்துள்ளார். இதற்கான ஆறாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. ஏழாவது கேள்வி, எந்த நாட்டின் அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி உருசியா. உருசியானா இப்போதுள்ள ரஷ்யா தான் உருசியான்னு சொல்கிறாங்க. இங்கே தான் பார்த்திங்கன்னா அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் பார்த்திங்கன்னா திருக்குறள் வைக்கப்பட்டுள்ளது. எட்டாவது கேள்வி, மறைமலை அடிகள் எழுதிய நாடகத்தை பற்றி ஆராய்ச்சி நூல். Answer option C Shakuntalam. எட்டாவது கேள்விக்கான விடை பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி சாகுந்தலம். ஒன்பதாவது கேள்வி, உழவர் ஏறடிக்கும் சிறுகோலே அரசரது செங்கோலை நடத்தும் கோல் என கூறியவர். சரியான விடை ஆப்ஷன் டி கம்பர். பத்தாவது கேள்வி, சூலியல் வின்சோன் பாராட்டிய தமிழறிஞர். ஆன்சர் உவேசா. சூலியன் வின்சோன் அவர்கள் பாராட்டிய தமிழறிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி உவேசா. உவே சாமிநாதர் ஐயருடைய சுருக்கமான பெயர் தான் உவேசா. தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வர வேண்டும் என்று இளைஞர்களுக்கு உணர்த்தியவர் யார்? Answer option B Periyar. இது ஒரு முக்கியமான கேள்வி, பார்த்து வச்சிங்க. 12வது கேள்வி, குமரகுருபரரின் நீதிநெறி விளக்கம் என்னும் நூலில் எத்தனை பாடல்களுக்கு பரிதிமாற் கலைஞர் உரை எழுதி உரையாசிரியராக விளங்கினார்? ஆன்சர் ஆப்ஷன் சி 51. 13வது கேள்வி, தமிழகத்தில் இன்று காணப்பெறும் குடைவரை கோயில்கள் பழமையானது எங்குள்ளது? இது ஒரு ரிப்பீட்டடான question. Answer option A Pillaiyarpatti. 14வது கேள்வி, இது ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின். தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று பாடியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ரசூல் கம்சதோவ்.
நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவரை தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் பி மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். 16வது கேள்வி, அளவில் சனம் செலவொழியா வழிக்கரையில் அருளுடையார் உளமய தன்னளித்தாய் உருவேலில் பரிவக்கற்றி இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பெரிய புராணம். 17வது கேள்வி, அரிசி என்னும் தமிழ்ச்சொல் ஒரைசா என்னும் எம்மொழிக்கு சென்றது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா கிரேக்கம். அரிசி என்பது கிரேக்க மொழியில் ஒரைசான்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் கேட்டிருக்காங்க. Answer option A. 18, பேரறிஞர் அண்ணாவிற்கு விருப்பமான இலக்கியம். இது ஒரு முக்கியமான கொஸ்டின். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கலிங்கத்து பரணி. அண்ணாவிற்கு விருப்பமான இலக்கியம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ கலிங்கத்து பரணி. 19, தமிழ்மொழி அழகான சித்திர வேலைப்பாடு அமைந்த வெள்ளித்தட்டு என்று கூறியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா டாக்டர் கிரவுல். தமிழ்மொழி அழகான சித்திர வேலைப்பாடு அமைந்த வெள்ளித்தட்டு என்று கூறியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி டாக்டர் கிரவுல். 20, மன்னிப்பு எம்மொழி சொல்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி உருது மொழி சொல். திருப்பனந்தாளிலும் காசியிலும் தம் பெயரால் மடம் நிறுவி உள்ளவர் யார்? Answer option C Kumaraguruparar. 22, மயிலேறும் பெருமாளிடம் கல்வி கற்றவர். Answer option A Swaminatha Desikar. 23, உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் இத்திருமந்திர பாடல் இடம்பெற்ற தந்திரம் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூன்றாம் தந்திரம். 24, அங்கவியல் திருக்குறளில் எந்த பகுப்பில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி பொருட்பால். 25, ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து இக்குறளில் ஏமாப்பு என்பதன் பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் சி பாதுகாப்பு. ஏமாப்புனா அதனுடைய பொருள் பாதுகாப்பு. 26, அறவுரை கோவை என அழைக்கப்பெறும் நூல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ முதுமொழி காஞ்சி. 27, இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல். Answer option B Thirukkural. 28, குடிமக்கள் வரலாறு ஆதி காப்பியமாக தமிழ்நாட்டில் அமைந்து விளங்குகிறது. அப்படி அமைவது எந்த நூல்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம்.
எட்டு தொகை நூல்களில் நாடக பாங்கில் அமைந்த நூலினை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கலித்தொகை. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 2018ஆம் ஆண்டுக்கான பொதுத்தமிழ் தேர்விலிருந்து தான் கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம ரெண்டு பார்ட் வந்து போட்டிருக்கோம் ப்ரீவியஸ் இயர் தமிழ் கொஸ்டின்னு. ஸோ இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காத நண்பர்கள் வந்து அந்த வீடியோ பாருங்கள், பயனுள்ளதாக அமையும். 30வது கேள்வி, 11 கீழ்கணக்கு நூல்களில் ஒரே ஒரு நூலாசிரியர் மட்டும் இரு நூல் படைத்துள்ளார், அவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா கனிமேதாவியார். 31, என்கார் சிலம்பு மணியுடை அரியே இவ்வடிகளில் மணி என்பது எதனை குறிக்கும் என்பதை தெரிவு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் சி மாணிக்கம். என்கார் சிலம்பு மணியுடைய அரியே இவ்வடியில் மணி என்பது எதனை குறிக்கும் என்பதை தெரிவு செய்கன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி மாணிக்கம். 32, கடலில் ஆய்ந்த ஓந்தின் தமிழன், இது ஒரு ரிப்பீட்டான கொஸ்டின்ஸ், என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? கடலில் ஆழ்ந்த ஓந்தின் தமிழன் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option A Thiruvasagam. 33வது கேள்வி, தமிழ் வடமொழி அல்லாது மற்றொரு மொழியிலும் குமரகுருபரர் புலமை மிக்கவராக திகழ்ந்தார், அம்மொழி எதுவென தேர்ந்தெடுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா இந்துஸ்தானி. இந்துஸ்தானி மொழியிலும் பார்த்தீங்கன்னா குமரகுருபரர் வந்து திறமை பெற்றிருந்தார். ஸோ அந்த கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. அடுத்து பொன்னும் துகிரும் முத்தும் மணியும் இத்தொடரில் உள்ள துகிர் என்பன பொருளை தேர்ந்தெடுக. துகில்னா பவளம், துகிர்னா பவளத்தை தான் குறிக்கும். இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. 35, தீம்பிழி எந்திர பந்தல் வருத்த இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா பதிற்றுப்பத்து. தீம்பிழி எந்திர பந்தல் வருத்த இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் ஆப்ஷன் சி பதிற்றுப்பத்து. 36வது கேள்வி, உத்தம சோழ பல்லவர் என்னும் பட்டம் பெற்றவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சேக்கிழார். உத்தம சோழ பல்லவர் என்னும் பட்டம் பெயர் பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சேக்கிழார். 37, புல்லுரு புன்கண் தீர்த்தோன் இவ்வடிகளில் இடம்பெறும் பறவையினை தேர்ந்தெடுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி புறா. 38, பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். இதற்கான அணி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஏகதேச உருவக அணி. 39, முட்டையிட்டது சேவலா பொட்டையா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வினாவழு. முட்டையிட்டது சேவலா பொட்டையா என்பது ஆன்சர் ஆப்ஷன் டி வினாவழு. 40வது கேள்வி, பொருந்தாத சொல்லை கண்டறிதல். மாணிக்கம், முத்து, பவளம், கிளிஞ்சல். இதில் பார்த்தீங்கன்னா கிளிஞ்சல் என்பதுதான் தவறான பொருள்.
அடுத்து சொல்லை வந்து பொருளோட பொருத்த சொல்லியிருக்காங்க. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி, வனப்பு என்பது அழகு, அடவி என்பது காடு, மருங்கு என்பது பக்கம், மதுரம் என்பது இனிமை. ஸோ இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி, ரிப்பீட்டட் கொஸ்டின் பார்த்து வச்சுங்க. 42 பிழையற்ற வாக்கியம் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, ஒரு மாவட்டத்தில் ஓர் அமைச்சர் அவருடைய மகனோடு சுற்றுலா மேற்கொண்டார். இது வந்து ஒரு ஓர் எந்த இடத்துல பயன்படுத்தணும் என்றதை குறிச்சிருக்காங்க. உயிரெழுத்து முன்னாடி பார்த்தீங்கன்னா ஓர் வரும், மெய்யெழுத்துக்கள் முன்பு பார்த்தீங்கன்னா ஒரு என்பது வரும். ஸோ இதை வந்து ஞாபகம் வச்சுங்க. 43வது கேள்வி, எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் எவ்வகை தொடர் என்று தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் டி, செய்வினை தொடர். 44 இது ஒரு பொறுத்துக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, என்றென்ன தொழிற்பெயர், நுந்தை என்பது மருவு, நுந்தை என்பது மருவு, யாவையும் என்பது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முற்றுமைன்னு வரும், நன்று என்பது குறிப்பு வினைமுற்று. 45வது கேள்வி, உம்மை தொகையில் உம் என்னும் இடைச்சொல் எவ்வாறு மறைந்து வரும் என்பதை தேர்ந்தெடு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, இடையிலும் இறுதியிலும் வரும். உம்மை தொகையில் உம் என்னும் இடைச்சொல் எவ்வாறு மறைந்து வரும் என்பதை தேர்ந்தெடு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, இடையிலும் இறுதியிலும் வரும். 46வது கேள்வி, ஒரு பெயர் சொல்லின் பொருளை செயப்படு பொருளாக வேறுபடுத்துவது எவ்வகை வேற்றுமை என தேர்ந்தெடுக. ஆன்சர் ஆப்ஷன் டி, இரண்டாம் வேற்றுமை. 46க்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, இரண்டாம் வேற்றுமை. 47 பின்வருவனவற்றுள் எது உருவகம் அன்று? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, கயற்கண். இதுதான் பார்த்தீங்கன்னா உருவமற்ற சொல். 48 தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் இக்குறட்பாவில் இடம்பெற்றுள்ள சீர்மோனையை பெயரினை தேர்ந்தெடு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, கூழை மோனை. 1 2 3 முதல் எழுத்து ஒன்று வருவதை பார்த்தீங்கன்னா மோனை என்பாங்க. இதில் 1வது 2வது 3வது சீரில் ஒன்றி வருவது பார்த்தீங்கன்னா கூழை மோனை. 49வது கேள்வி, உயிர் வயிறின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் எனும் புணர்ச்சி விதிப்படி புணர்ந்துள்ள சொல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, கன்றா.
ஸோ இந்த வீடியோவுடைய கடைசி கேள்வி, விண்ணின்று பொய்ப்பின் விரிதிர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. இக்குறட்பாவில் காணலாகும் மோனை எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா மேற்கெதுவாய் மோனை. ஆன்சர் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்து அது எதுகை. இக்குறட்பாவில் பார்த்தீங்கன்னா 1 3 4 இதனுடைய முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா இந்த சீருடைய முதல் எழுத்து வி வி வின்னு வந்திருக்கு. ஸோ அதனால் 1 3 4 என்பது மேற்கெதுவாய் மோனையை குறிக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம டோட்டலாக 2018 நடந்த மற்றும் ஒரு கேள்வித்தாளிலிருந்து 50 பொது அறிவு கேள்விக்கான விடை தான் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.